சேஷார்யவம்சகலசோதவிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்தகுருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருவிருத்த குழினைத்தவின் காமக்கடுங்குழு விழுந்து ஒருவருத்தம் புக்குழுதிருவீர் உயிரின் பொருள்களுக்கு ஒருவருத்தம் முதலாமல் குறுகிய குதிரைத்தா திருவருத்த கோரலிகத்திலேயே திருநாட்டகத்தே. 44வது பாசுரம் நாயகி நாயகனுடைய பெருமையை உரைக்கும் பாசுரம். என்ன பெருமை? நாயகன் எம்பெருமான், நாயகி ஆழ்வார். எம்பெருமானுடைய மேன்மை, நிறம், ரூபம் சகலத்தையும் சம்பூர்ணமாக யாராலையும் பார்க்க முடியாது. அதே அவருடைய பெருமை அப்படின்றார். நிறமுயற் கோலமும் பேரும் உறவும் இவையிவை என்று அறமையில் ஞான சமயங்கள் பேசிலும் ஏன்னோ பேசிலும் அத்தனை அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞான சுழல் விளக்காய் அவ ஞானத்துக்கு எத்தனை தோன்றோ அத்தனை சொல்றா. நின்றதன்றி ஒன்றும் பெறமுயல்வார் இல்லையா எம்பிரான பெருமையை, அவருடைய பெருமையை சம்பூர்ணமா யாராலும் சொல்ல முடியாது. அவளுக்கு தோன்றி சொல்றான். பிரகாஷ் நிறம் திருமேனி நிறமும் உயர்கோலமும் சிறந்த அலங்காரமும் பேரும் உருவும் திருநாமமும் வடிவமும் இவையென்று இன்னின்னவை என்று அறம் முயல் ஞானம் சமயங்கள் பேசலும் தர்ம மார்க்கத்தால் முயன்று பெற்ற ஞானத்தை விடைய வைதீக சம்பிரதாயஸ்தர்கள் ஒருவாறு பிறர்க்கு சொல்லலாம். சொன்னாலும் அவர்கள் ஆங்காங்கெல்லாம் உறவுயர் ஞானம் சுடர் விளக்கமாய் நின்றது அன்றி கீழ்கண்ண நிறம், அலங்காரம், திருநாமம், வடிவம் இவை எல்லாவற்றிலும் மிக உயர்ந்த தமது ஞானமாகிற தீபத்தால் சிறிது விளக்கத்தை பெற்று நின்றதுடைய எம்பெருமானுடைய ஒப்புயர்வத்த மகிமையை ஒருவகையாலும் முத்தும் மன சம்பூர்ணமாக அளவிட்டு கூறப்பெறும்படி முயற்சி செய்தார்கள் இல்லை. ஒன்றும் பெறமுயன்றாரில்லை. சம்பூர்ணமாக அறிந்து சொல்வதுதான் ஜீரோ அப்படின்றது.
வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார், ஊழ் கொண்ட சமயத்தன்னான் உருவ கண்டாரை ஒத்தார். ஒரு கம்பராமாயண சொல்கிறார், ராமனுடைய சுதந்திரத்தை விவரிக்க போய் ஏதோ ஒரு பார்த்து இருந்தாலே தவிர அந்த சுதந்திரம் சம்பூர்ணமா யாரால விவரிக்க முடியும் என்றாப்போல் எம்பெருமானுடைய நாமம் ரூபம் குணம் முதலியவற்றில் அந்தந்த மதஸ்தர்கள் தாம் தாம் ஒவ்வொரு பகுதியை அறிந்ததே அன்றி முத்தும் எவரும் அறிந்தில என்கிறார். சுவாமி பத்தாரக்கம் வேத நச்சைவ கஷ்டித் ஆச்சரியவத் பச்சதி கச்சிதேனம் ஆச்சரியவத் ததை திசைவ சாரண்யானம் ஆச்சரியவத் கச்சித் அந்யஸ்ருணோதி சுத்வாப்பேரம் வேத நச்சைவ கஷ்டித். பெருமாள் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் சில பேர் சொல்றா, சில பேர் பார்க்கிறா, சில பேர் ஆச்சரியமா பார்க்கிறார், ஆச்சரியமா சொல்றார், சில பேர் கேட்கிறா, என்ன சொன்னார் பெருமாள் விவரிச்சு இப்படி. அத்தனையே தவிர அப்படி இருக்கா எம்பெருமானுடைய நிறத்தையும் கோலத்தையும் பெயரையும் உறவையும் இவையவென்று ஞானச்சமிகள் பேசுகின்றார் என்றோ அப்படி இருக்கா எண்ணுமிடத்ததுவோ என்று எங்கனே சொல்லலாம் என்று எழுந்த ஆட்சேபத்திற்கு விடை கூறுவது போரும் இப்பாட்டு. அவர்களும் அவன் பெருமையை சிறிது சிறிது கண்டதே அன்றே முடிய காண பெற்றார் இல்லை எனப்பட்டது. சம்பூர்ணமாக யாருக்கும் சுத்வா பேரும் வேத நச்சைவ கச்சித்து, யாருக்கும் சம்பூர்ணமாக அவருடைய கோலம் ரூபம் வாக்கு பார்க்க முடியாது, கேட்க முடியாது, சொல்ல முடியாது. அறமுயல் ஞானச்சமயங்கள் என்றழைத்து அறம் முயல் என பிரிக்காமல் அறமுயல் என்று எடுத்து மிகவும் முயன்று பெற்றார் என்றும் பொருளைக்கலாம். பெருவெளி பண்டிதர்கள் எல்லாம் ஆழ்வார் தமக்கு சேவை தந்த சர்வேஸ்வரனுடைய மகிமை எவ்வளவு ஞானம் கைவந்தவர்க்கும் முற்றிலும் உணரப்பெறாது என்று உண்மை உரைத்தாராயிற்று. எம்பெருமானே சம்பூர்ணமாக அறியும் தன்மை யாருக்கும் இல்லை. என்னொருத்தரித்தவர் அந்த கடைசியாக சொல்கிறார், சுயத்னத்தாலே அறிவோம் என்று பார்த்தும் என்பார்கள் அறிய முடியாததாய் அளவிட வண்ணாததான தன் பெருமையை பரம கிருபையாலே தமக்கு விளங்கச் செய்த உபகாரத்தை கருதி எம்பிரான் என்றார். எம்பிரான் எனக்கு உபகாரம் செய்கிறவன் தானே காட்டின பார்க்கலாமே தவிர நம் முயற்சியால் அவனை சம்பூர்ணமாக அறிய முடியாது. நிறமயக் கோலமும் பேரும் உறவும். நிறம் என்பது முன்ன வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் ஜனலென்னா பின்ன வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ண வெண்ணங்கால் ஆசனம். கலியுகத்துக்குள்ளே கருப்பு நிறம், பாலின் வண்ணம், இப்படி 4 யுகத்துக்கு 4 வண்ணத்தை சொன்னார். அது நிறமுயர். கோலமாவனா ஸ்ரீ கௌஸ்துபமணி முதலாயின பேர் சஹசிரநாமங்கள், உரு மத்ஸ்ய கூர்மாதி ரூபபேதங்கள், நானாவதாரங்கள். யாராலையும் சம்பூர்ணமாக அறிய முடியாது அப்படின்றார். சரி, இதுக்கு தகுந்த திருவாய்மொழி ஏது? பத்துரை அடியார்க்கிளையவன் பிறர்களை கரிய வித்தகன், பிறர்களை கரிய வித்தகன் அப்படின்னு வேறு யாருக்கும் தெரிய முடியாது. இது எங்கே சொல்றார்? 1 3 முதல் திருவாய்மொழியிலே மூணாவது, முதல் பத்திலே முதல் மூன்றாம் திருவாய்மொழி. சுருபண்ணார் உயரோடு உயர்ந்தலம் வந்து பரத்வானுசந்தானம் கரெக்டா சொன்ன உடனே ஞானம் அப்படியே மலர்ந்து உபதேசம் ஆரம்பிச்சார். சந்தோஷம். அடுத்தது உபதேசம் பண்ணார் வீடு மின் முற்றத்திலே. அப்புறம் சௌரபியத்தை அனுபவித்தார். ஆஹா, இந்த மாதிரி ஒரு பெண் கையிலே கட்டுண்ண பண்ணிய பெருமாயன், இது என்ன இருக்குதே சௌலபியம். அப்பேற்பட்ட பரம்பொருள் எல்லாருக்கும் அவன் கேரக்டர் சொல்லிட்டு வர்றார். இதுலயே உயர்வானாலே 10 பாசனத்திலும் வருது. அது என்ன சொல்றேன். அப்பேற்பட்டவன் ஒரு பெண் பிள்ளை கீழே கட்டுண்டானே, 6 மாசம் மகித்து கிடந்தார். எல்லாம் கிருஷ்ணாவதாரத்திலே 3-3 மாசம் மோகித்து கிடந்தார். அது அதால்தான் அஞ்சலை படனாராய் அழியத்தாய் அப்படின்னு அந்த மோகத்துக்கு பாசுரம் பாடுவார். சோ இப்பாட்டு அப்படின்னு என்ன, பரத்வானுசந்தானம் தெரிவை உண்டாக்கி உபதேசம் பண்ணுகிறார். சௌரபியத்தை சென்று எத்திரம் என்று மோகிக்கிறார்.
சுலபனானால் பஜிக்கலாம். சர்வஸ்மாத் பரன் என்றார், பஜனியன் என்றார் இரண்டாவது திருவாய்மொழியில. மூன்றாவது சௌரபியானுசந்தானத்தாலே நவநீத சௌரியத்திலே சரித்திரத்திலே அகப்பட்டார், வெண்ணெய் திருடனுக்குள் அகப்பட்டார். இப்பாட்டு தொடங்கி பரோபதேசம் பண்ணுகிறார். கிருபாவான் பெரியோங்கள் அடியோங்களுக்கு அந்தராத்மாவானவன். அவருடைய அவதார ரகசியத்தை ஒருவருக்கும் ஜனமல்ல கிடீர், அது யாராலும் தர முடியாது. பரித்ராணாய சாதுனாம் விநாயகாய சர்வஸ்கிருத்தாம் தர்மசம்ஸ்தாபனார்த்தாயா சம்பவமாக யுகே யுகே. எல்லாருக்கும் தெரியுமா அவதார ரகசியம்? எத்தனை பண்ணியிருக்கார் அவதாரத்தை, அதம் சம்பூர்ணமாக சொல்ல முடியாது. ஆஷ்டித சுலபன் அனாஷ்டிதற்கு துர்லபன் என்கிறார் நாலாவது பாஷத்துல. எத்தனை பேர் ஆஷ்டிதற்கு சௌலபியம் உண்டு பண்ணியிருக்கான், எத்தனை பேருக்கு அனாஷ்டிதர்களுக்கு துஷ்ட நிகிரகம் பண்ணியிருக்கார், அது சொல்ல முடியாது. நாராயணன் தாளில் வாழ்நாளில் பக்தி பண்ணும் போது ஏழாவது பாசத்திலே அப்படி என்றார். எட்டாவது வாசத்திலே தீயினில் தூஷாகும் ஆஸ்திரிக்கு நினைத்த உடனே உங்களுடைய பாவங்கள். ஏன் அடிக்கடி இது சொல்றாளே அப்படின்னா, பிறப்பே பாவத்தாலே அப்படின்றார். அந்த பாவம் போகும். கூடலூர் பாசுரத்துக்குள்ள பலஸ்துதி, இது பாசுரம் சொன்னா பாவம் போமே அப்படின்னு பாசுரம். பெருமாள் பேரு சொன்ன பாவம் போறோம். எஸ் எஸ் மரணமாத்திரேனா ஜென்ம சம்சார பந்தனா, ஜென்ம சம்சாரமே ஒரு பந்தனம். அதற்கு போகணும்னா எஸ் எஸ் மரண மாத்திரேனா பேரு சொல்லும் கூட அப்படின்னார். ஆகையினாலே அவனை நினைத்த உடனே தீயினில் தூஷாகம் பாவங்கள், தீயினில் தூஷாய்த்து மேலே போயிடுது பரமபதம். மறுபடியும் அவதார ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார் ஒன்பதாவது வாசகத்திலே. பத்தாவது வாசகம், நம் விடாய்க்கடா திருவிக்கிரமன் திருவிகளை அனுபவிப்போம் என்கிறார். திருவிக்கிரமன் என்னோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படி எல்லா தலையிலும் வரையறா திருப்பிட்டார். பேர் கூடாது எல்லாம் பூமி மேலேயே சம்பூர்ணமாக பொற்கால வச்சார திருடி விட்டிருந்தோம், நம்ம மேலும் திருடி விட்டிருக்கு.
ஆகையினால் அவன் எதிர்பதி என்றோள் எத்தனை நடந்தான் எப்படி நடந்தான் எல்லாம் காருக்க முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. முன்னாலே சம்பூர்ணமாக அவன் எங்கே கிடந்தான் எப்படி பண்ணான். உடனே திருநாதரம் பண்ணா எல்லாரும் கார வச்சான்னு சொல்லாமே தவிர நித்தியசூர் வரிசை பெற்று சம்சார பந்தம் பரப்புறவர். இந்த பாசத்தில் இருந்தவர்களுக்கு நித்தியசூர்களாகி சம்சார பந்தம் சம்சார சாகரம் தோறும் பழக்கம் வேறுபாடு பெற்ற தவிர்த்து எம்பெருமான் திருவுடைய எம்பெருமானுடைய சௌந்தர்யாதிகள் சாட்சாத்கரிக்கவும் அரிது. ஏதோ கொஞ்சம் பார்க்கலாமே தவிர சம்பூர்ணமாக பார்க்க முடியுமா? திருப்பதி போனா பெருமாள் சேவிச்சுட்டேன் என்றார். உடனே இன்னொரு தரம் போயிட்டு இருந்துடுறார் ரவுண்டு. நான் 3 தரம் சேவிச்சேன், 4 தரம் சேவிச்சேன் அப்படின்னு. காரணம் என்ன? சம்பூர்ணமாக அனுபவிக்க முடியாது. எம்பெருமான் திருமேனிய பெயர்பட்டது. அதனாலே நிறம், அலங்காரம், திருநாமம், வடிவழகு, சௌந்தரியம், லாவண்யம் ஒருவகையாலும் சம்பூர்ணமாக கூறும்படி முயற்சி செய்தார்கள் இல்லை. சம்பூர்ணம் பார்க்க யத்னம் பட்டவார்கள் இல்லை, சொல்றவாளும் இல்லை. எத்த நிறம கோலமும் பேரும் உருவும் இவையவை என்று அறமுயல் ஞானச்சமயங்கள் பேசிலும் அங்கங்கெல்லாம் உருவையில் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி ஏதோ அவர் தெரிந்த ஞானத்தால் சொந்தமடைய தவிர ஒன்றும் பெருமை என்றார் இல்லையா. எத்த எம்பிரான பெருமையே அவன் மகிமை ஆகாத்மியம் பெருமை ஒன்னத்தையும் சம்பூர்ணமாக யாரும் பார்த்ததில்லை. சரி, நெக்ஸ்ட் வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, இரமித்தம் என்று தத்தத் சமய இஷ்டர்களால் அறியலாகாதோ என்ன வாச்சா சொன்ன மாத்திரமே அங்கனே அறிய போகாது என்று அருளி செய்கிறார். வாயான்னு சொன்னதான் ஆஹா சேவை பெருமாள் எப்படி இருந்தார் சேவை திருப்தனானேன் விதக்தனானேன் சொல்றாரே தவிர நிறமையக்கோலம் யாராலும் சம்பூர்ணமாக அனுபவித்து சொல்ல முடியாது. திருமேனி நிறத்துக்கு மேல் தோன்றும் போர் அழகும் திருநாமங்களும் திவ்யமங்கள விக்கிரகங்களும் பேர்கள் இவை உருவங்கள் இவை என்று தனித்தனியே நிஷ்கர்ஷித்து தர்மத்வய விசாராபினிவிஷ்டராய் தேவித்யே வேதி தவியே முண்டகோபனிஷத்தை சொல்றது என்னப்பட்ட பரோட்ச அபரோக்ஷ ஞான அனந்தர நிஷ்கர்ஷண பிரவருத்தர்கள் சிஷ்யர்களுக்கு சப்தத்தால் நிரூபித்து சொல்லிடும். யத்வாசானம் வததி தரேவ பிரவருத்தம் வித்தி நேரம் பிரம்மோபாசதே அப்படின்னு கேனோபனிஷத்துக்குள்ள பிரம்மவை எக்ஸ்பிளைன் பண்றார். இனி வாயால சொல்றியோ இது வாயாலும் சொல்லப்படுமோ அதே பிரம்மான்னு தெரிந்து கொள்ள அப்படின்னு பஞ்சேந்திரியங்கள் ஒன்னா சொல்லிட்டு போறார். இதெல்லாம் அங்கங்கெல்லாம் அங்கங்காக பேசிவிடும் என்கிறோம். இடங்களெல்லாம் உறவுயிர் ஞானச்சொல் விளக்காய் நின்றதன்றி விசாரிக்க விசாரிக்க அஜாதாம்சமே மேல் மேல் வென்றி விபூதித்வய நித்தியவியாப்த ஞான பிரபா நிலைக்கு நின்றதன்றி ஒன்றும் பெற முயல்வார் இல்லையால் இதுமித்தம் என்று பரீட்சைக்கு எத்தப்படுவார் என்றும் எங்கும் இல்லையே சரி. எத்தேன்னா எம்பிரான பெருமையே இத்தே எல்லாம் இருக்கிற வித்து இப்ப எனக்கு வந்தது அவர்களாலே என்னை அடிமை கொண்டு விபகரித்தவருடைய சர்வோத்கிருஷ்ட ஸ்வரூபார்கள் ஒன்றும் பெருமையில்வார் இல்லை என்பது சுயத்தாலே பெற முடியாது. அவனுடைய கிருபையாலே நான் பெற்ற வேத்தை நித்திசூரகம் பிறந்தேன் அப்படின்ப. இவ்வாசிகளும் உண்டாய் சிலர் அறிந்தார்களுமாய் அவர்களுக்கு அறியாதாரிற்காட்டில் ஓரேத்தம் உண்டாய் போறார் என்றார். அறிந்தவருக்கு அறியாத என்ன விஷயம், அறிந்தவன் ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் விஷயம் தெரியும் அத்தனையே தவிர எப்பால் எதற்கும் என்ன விடைத்தது என்றதுக்கு கருத்தின் நின்னில் அவர்கள் அறிந்தாரான நிலை இதன்றோ என்று அதற்கு உத்தரம் சொல்லுகிறது. அவர் எத்தனை அறிந்தார் அப்படின்னு சம்பூர்ணமாக அறியவில்லை. எல்லாருக்கும் நிருமையர் கோலமும் சர்வபூஷண பூஷார்காகா. அனுமார் ராமரை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே ஆஹா எப்பேற்பட்ட திருத்தோள், நிறைய ஆபரணம் எல்லாம் பூட்டிக் கொண்டிருக்கணுமே, சுவாமி ஒண்ணுமே பூட்டிக்கலையே அப்படின்னு கேட்கிறார். என்கிறபடியே கோலம்தான் இங்கே அன்வயித்தாயித்து நிரம்புகிறது. ஆயத்தாச்சா கொழுந்து விடா நிற்பனவும் இன்னமும் வளர உபக்கிரமித்த இத்தனை என்னும்படியாய் சுத்துடையவாய் கொடுத்து வளர்ந்தது என்றும் தோற்றும்படியாய் இத்தோள் நிழலிலே உறங்கினார்க்கு மார்பில் கைவை துறங்கலாம்படியாய் சர்வபூஷண பூஷாருகாகா பூஷணங்கள் தன்னை பூஷிக்கைக்கு அருகமாயிருக்கும் தம்மை நோக்கி கிடக்கிறவற்றை எழிலடித்து இட்டு வைக்கிறது எருக்காக என்று. அதுவா எல்லாம் ஊத்திச்சு வந்திருக்கிறே, ஆபரணங்கள் ஏன் போடலை அப்படின்னா சில குறுங்குகளை அகப்படுத்திக் கொள்ளுக்கு இதெல்லாம் வேணுமோ? ஆபரணங்களை கொண்டோ விடகை கைப்படலிட்டால் தான் போராதோ? ராஜாக்கள் இந்த விதரியை அழித்தால் என்னது பூமுடியோம் போல்வார் பால்வார் துண்ணோம் என்னுமா போலே இத்தோடில் ஆபரணங்களை அழிகைக்கு அறிக்கைக்கு இலக்கு போர்வார் எனக்கு சபலம் பண்ணி விட்டீரோ. பேரும் இவ்வழகிக்கு வாச்சகமான திருநாமமும் அத்திருநாமத்தை சொல்லி கூப்பிட்டார்க்கும் தோத்தும் வடிவும் வடிவழகையும் இவையவை என்று அனுசந்தானம் பிரத்யக்ஷமானாச்சாரமாம்படி முத்தினவாதே இவையவை என்பதாய் இருக்குகிறேன். யோஷ்ணதி சர்வான் காமான் சக பிரம்மணா விவச்சிதேதி என்று போனால் அனுபவிப்பதே குணங்களை யாகையாலே இங்கும் உபாசிப்பதும் குணவிசிஷ்ட வேஷத்தை ஆகையாலே குணானுசந்தானமும் விசரமாயிருக்கிறேன். அறமுயல் இத்தியாதி அறத்திலே முயலானிற்பாராய் என தர்மஜனாய் ஞான நிஷ்டராய் ஒரு குணத்திலே கால் தாழ்ந்தால் குணாந்தரத்திலே கால் வாங்கி இடமாட்டாரே இருக்கும் உபாசகருக்கு பேச புக்காதம். Specialist who knows more and more about less and less அப்படின்பான். இந்த மாதிரி தர்மேன பாபம் அபனுருத்தி என்கிறபடியே விகித கர்மானுஷ்டானத்தாலே விரோதி பாபக்ஷயத்தை பண்ணி பக்தி விருத்திக்காக ஆப்பிரயாணாத் என்கிறபடியே சரீர விஸ்லேஷத்தரவும் முதலே மயிலானிப்பாராய் ஞான விசேஷ பக்தி நிஷ்டருமாய் வித்யா விகல்பத்தாலே குணங்களினுடைய உபசம்ஹாரத்தையும் விகல்பத்தையும் பண்ணி இருக்கும் அவர்கள். ஸ்ரீபாஷ்யத்துல மூணாவது அத்தியாயத்துல 32 பிரம்ம வித்தியை. இந்த பிரம்ம வித்தியை அதென்ன விகல்பமா இது குணோபசம்ஹாரமா அப்படின்னு சர்ச்சை பண்ணி ரெண்ட பிரிச்சு வைக்கிறார். அந்த மாதிரி வேதகர்மானுஷ்டத்தாலே விரோபாவக்ஷயத்தை பண்ணி ஆப்பிரயாணாத் என்கிறபடியே சரீர விசேஷ தரப்பிலே மயிலா நிற்பாராய் ஞான விசேஷ பக்தி நிஷ்டரமாய் வித்யா விகல்பத்தாலே விகல்பம் என்ன ஸ்பெஷாலிட்டி. குணங்களின்றி உபசம்ஹாரத்தையும் விகல்பத்தையும் பண்ணி இருக்கும் அவர்கள் ஓரோ குணங்களிலே அவகாசித்து வித்யாந்தரங்களில் சொல்லுகிற குணங்களிலே போக மாட்டார்படி விவஸ்திதராய் சத்வித்யை, தகர வித்யை, சாண்டில்ய வித்யை, உபகோசல வித்யை என்ன போலே சொல்லுகிறபடியே அவ்வோ வித்யானிஷ்டராயிருக்கிறவர்கள் பேசிலும் அவன் ஒரு வித்தியை சொல்லாமே தவிர எம்பெருமான சம்பூர்ணமாக சொல்ல முடியுமா? அங்கங்கெல்லாம் புறா அக்கோலத்திலும் பேரிலும் உருவிலும் என்று கிட்டும்படியாக அங்கனிக்காட்டில் இவர்களுக்கே ஏத்தவண்டாய் பிரத்யட்சமான ஞான வைசித்தியத்தை உடையராய் நின்றார்களே. இத்தனை நோக்கி ஞான வைசித்தியமே தவிர எம்பெரான பெருமையை ஒன்றும் பெருமை என்றார் இல்லையா? பிராப்தி அளவும் செல்ல யத்னித்து இவ்வளவு என்று அவன் பெருமையை பரிச்சேரிக்க வென்றார் இல்லையாயிற்று. இத்தால் உபாசனத்தினுடைய அருமையையும் உபாசித்து பெற்றாலும் பரிச்சேரிக்க வருகின்றபடியையும் சொல்லித்து உபாசித்தாலும் பெரிய வஸ்துவை பரிச்சேரிக்க வெண்ணாதே. அவ்வுபாசன விசேஷங்கள் ஒன்றும் இன்றியே இருக்கச் செய்த ஆழ்வார்க்கு இந்த மாதிரி ஒரு வித்தையும் கருகலை, எல்லாம் கிருபையாலே வந்தது. எனக்கு தன் பெருமையை உள்ளபடி அறிவித்த மகோபகாரங்களுடையா அருமையக்காரம் அரிது அப்படி என்றார். இதில் என்ன விஷயம் தெரிந்தது? அவனுடைய பெருமையை சொல்லி யாராலையும் சம்பூர்ணமாக தெரிய முடியாது. இப்படி அபரிச்சேத்தியம் என்று சொல்லலாமோ சொல்லப்போமோ? ஈஸ்வரனுடைய ரூப வேஷ நாம விக்கிரகங்களை நிஷ்கரிசித்து அம்பவ சாஸ்திர சமயங்களிலே நிற்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் அன்னோ என்னை அவர்களும் அவன் பெருமையை முடிய காணப்பெற்றாரில்லை என்கிறார். இதுவும் தலைவி தலைமகன் பெருமையை கைத்தலாகிற கிழவியாம். திருமேனி நிறந்தான் மிகைத்து தோத்தும்படியாய் ஒப்பனையும் அன்றிய நிறத்தோடு செய்கையாலே உயர்த்தி பெற்ற ஒப்பனையும் என்றுமோ. பேரும் உருவும் இவ்வழிகளே அகப்பட்டார் பாசர் விட்டு ஸ்துதிக்கு ஈடான திருநாமங்களும் இவ்வழகு காஷ்டயமான விக்கிரகங்களும் இவையவை என்று காலவேதத்தாலும் குணவேதத்தாலும் உண்டான அதிகாரி வேதத்தாலே மற்ற நியத்தமான அனுசந்தேகமான ரூபாதி பேதங்களை நிஷ்கரிசித்து அறமுயல் ஞானச்சமயங்கள் பேசிலும் தர்ம மார்க்கத்தாலே முயன்று பெற்ற ஞானத்தை விடையதான வைதிக சாஸ்திர சமயனிஷ்டனானவர்கள் ஸ்ரோதாக்களுக்கு பாசரமிட்டு பேசிலும் அறமுயல் மிகவும் முயல என்றுமாம். அங்கங்கெல்லாம் அந்தந்த ரூபமே ரூப வேஷ நாம விக்கிரகங்கள் எல்லாவற்றிலும் உருவுயிர் ஞான சுடர் விளக்காய் நின்றதன்றி அவற்றிலே சிறக்க உயர்ந்து வருகின்ற ஞானமாகிற தீபத்தாலே விளக்கத்தை பெற்ற நின்றதுரிய ஒன்றும் பெருமையில்வார் இல்லை. ஒரு பிரகாரத்தையும் பரிச்சேரிக்கப் பெறும்படி யத்னம் பண்ணினார் இல்லை. எம்பெருமான பெருமையையே இவை எல்லாவற்றையும் எனக்கு பிரகாசிப்பித்த மகோபகாரத்தினுடைய நிருகிய மகாத்மத்தை என்று தனக்கு அவன் அருளாலே அபரிச்சின்ன மகாத்மியம் பிரகாசித்தபடி அருளி செய்கிறார். ஆயிற்று. அஸ்மந்திரமாரம்பாம் சந்திரசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபரிந்தாம் வந்தே குருபரம்பராம்.